முதல்ல புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஜின் என்பது மனிதர்களை போன்று ஒரு வகையான ஒரு படைப்பு. இந்த ஜின் என்ற படைப்பும் மனிதன் என்ற படைப்பும் இரு வகையான படைப்புகள், பகுத்தறிவுள்ள சிந்திக்கின்ற ஆற்றல் பெற்ற படைப்புகள். இந்த மனிதனுக்கும் ஜின்களுக்கும் மத்தியில பல வகையான ஒற்றுமைகள் இருக்கிறது. என்ன ஒற்றுமைன்னு கேட்டா, இந்த இரண்டு சாரார்களுக்கும், மனிதனுக்கும் ஜின்களுக்குமே தூதர் ஒண்ணுதான். எல்லா நபிமார்கள் எப்படி ஒரு ஒரு சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டார்களோ அதே மாதிரி ஜின்களுக்கும் அதே தூதர்கள் தான். இறுதி தூதர் நமக்கு எப்படி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்களோ அது மாதிரி ஜின்களுக்கும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி தூதர். இன்னொரு வகையான பல வித்தியாசங்களை அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் இடையில ஏற்படுத்தி இருக்கிறான். அது என்ன வித்தியாசங்கள்னு சொன்னா, சில விஷயங்கள்ல ஜின்கள் மனிதர்களை விட பல ஆற்றல் பெற்றவர்கள். எப்படி ஆற்றல் பெற்றவர்கள் அப்படின்னு சொன்னா, சூரா நம்ல் என்கிற அத்தியாயத்துல 28, 29, 30 போன்ற அத்தியாயங்கள் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஜின் வசத்தை ஜின் இனத்தை வசப்படுத்தி கொடுத்தது சம்பவத்தை சொல்றான். அப்படி ஒரு சம்பவம் வருது. அதுல என்ன ஆகுதுன்னா, ஒரு பறவை என்ன செய்யுது, வெளியூருக்கு போய் ஒரு நாட்டு அரசியை பார்க்கிறாங்க. அந்த பறவை பார்க்குது, அந்த அரசியும் அந்த நாட்டு மக்கள், அந்த ஊர் மக்களும் சூரியனுக்கு வணங்குறாங்க, சூரியனுக்கு சஜிதா பண்றாங்க, வணக்க வழிபாடுகள் செய்யறத பார்த்துட்டு அந்த பறவை சொல்லுது, இவர்கள் அல்லாஹ் வணங்குறதை விட்டுட்டு சூரியனை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. இப்படி சொல்லுகிற நேரத்துல அந்த பெண்ணுக்கு இந்த இறை செய்தியை எடுத்து வைக்கணுங்கிற ஒரு சூழல் ஏற்படுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா, முதல்ல நாம ஒரு இறை தூதராக இருக்கிறோம், நமக்கு காற்று வசப்படுத்தப்பட்டிருக்குது, பறவைகள் விலங்கினங்கள் பேசுவதற்குரிய பாஷைகள் நமக்கு புரியக்கூடிய அளவிற்கு ஒரு வசப்படுத்தப்பட்டிருக்கிறது, நம்முடைய ஜின்கள் வசப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, நம்மிடத்தில் பெரிய ஆற்றல் இருக்கிறது என்பது அந்த பெண்ணுக்கு புரியணுங்கிறதுக்காக வேண்டி முதல்ல சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னா ஜின்கள்கிட்ட கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? உடனடியாக அந்த பெண் இளவரசியினுடைய சிம்மாசனத்தை யார் எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதுல ஒரு ஜின்னு சொன்னதாம், நான் நீங்க உட்கார்ற இடத்துல இருந்து நின்றுட்டு இருக்கிற இடத்துல இருந்து உட்கார்றதுக்குள்ள நின்னுட்டு இருக்கிறீங்க, உட்கார்றதுக்கு ஒரு 10 செகண்ட் ஆகும், அந்த உட்கார்றதுக்குள்ள நான் போய் அந்த சிம்மாசனத்தை உடனே எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படி சொன்ன உடனே அல்லாஹு தஆலா இன்னொரு ஜின்னை பற்றி சொல்கிறான். கால இஃப்ரீத்து மினல் ஜின்னி, ஜின்களை சார்ந்த இஃப்ரீத் என்பவர் சொன்னார், நான் நீங்க கண்ணிமைய சிமிட்டுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சு காட்டிடுறேன். இப்படி கண்ணை சிமிட்டுறதுக்கு முன்னாடியே அவ்வளவு கடுமையான வேகத்துல இந்த சிம்மாசனம் உங்க இருக்கைக்கு முன்னாடி கொண்டு வர வைக்கிறதுக்கு என்னால முடியும் என்று அந்த ஜின் சொல்லிடுறாரு. இது எப்படி முடியுது? இன்னைக்கு பாக்குறோம், ஒரு மனிதன் நடந்து போய் ஒரு அந்த கடைசி செவுத்துக்கு போறது எவ்வளவு நேரம் ஆகும்? ஓடி போய் அந்த செவுத்தை பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? வண்டியில போய் அந்த செவுத்தை பிடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? ஒன்றை விட ஒண்ணு குறைஞ்சுக்கிட்டே வரும். திடீர்னு சத்தம் போட்டு இந்த சத்தம் அந்த செவுருக்கு தாண்டி வரணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு சில நொடிகள்ல வந்துரும். டார்ச் லைட் அடிச்சவனு இந்த ஒளி பட்டுன்னு அந்த செவுத்துல படுறதுக்கு எத்தனை நேரம் ஆகும்? ஒரு சொற்பமான நொடிகள்லயே, ஒரு நொடிக்கு உள்ளேயே அது போய் பற்றும். அந்த மாதிரியான வேகத்துல இந்த ஜின்கள் செயல்பட முடியும். அதே மாதிரி வானத்துக்கு பூமிக்கும் இடையில ஓடி ஆடி பறக்கக்கூடிய ஒரு வேலைகளை இந்த ஜின்கள் செய்வார்கள். இதுதான் மனிதர்களை விட ஜின்களுக்கு கொஞ்சம் சில இடங்கள்ல உயர்வா இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜின்களை விட மனிதர்கள் எந்த மாதிரி உயர்வா இருக்கிறாங்கன்னு கேட்டா, ஜின்கள் வந்து மனுஷன் சாதாரணமா சிந்திக்கிற விஷயத்தை கூட அவங்க பாரதூரமா நினைப்பாங்க. டக்குன்னு சிந்திச்சு முடிவெடுக்கிற ஆற்றல் அவங்களுக்கு குறைவுதான். எந்த அளவுக்கு குறைவுன்னு கேட்டா, அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பைத்துல் முகத்தஸ், மஸ்ஜிதுல் அக்ஸா, பாலஸ்தீனத்தில் இருக்கிற ஜெருசலத்தில் இருக்கின்ற அந்த பைத்துல் முகத்தஸை வந்து புனர் நிர்மாணம் செய்யறாங்க. இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலே கட்டப்பட்டிருந்தாலும் அதை புனர் நிர்மாணம் பண்ணி அதை முழுசா கட்ட வேண்டிய ஒரு வேலையை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யாருடைய மேற்பார்வையில இவங்க கட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா ஜின்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அல்லாஹ் தாலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணத்தை கொடுத்துறான். ஆனா இந்த மரணத்தை கொடுத்த விஷயம் எந்த ஜின்களுக்குமே தெரியல. அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு மனிதன் வந்து எப்படி எந்த அளவுக்கு புத்திசாலியா இருக்கான்னு பாருங்க. ஒரு சின்ன புள்ள கூட தன்னுடைய தகப்பனார் வந்து அசையாம உட்கார்ந்து இருந்தா, வாப்பா ஒன்னும் பேச மாட்டேங்கிறாரு, அசையாம இருக்கிறாரு, மூச்சு பேச்சு இல்லாம இருக்காரு ஓடி வந்து சொல்லிட்டு போயிடும் சின்ன குழந்தை கூட. ஆனா ஜின்களுக்கு எந்த மாதிரி புத்தி இல்ல. பல மணி நேரம் இந்த சுலைமான் அசையாம சிந்திக்கல. இந்த கைத்தடி ஓரத்துல இந்த மண்ணுல இருக்கின்ற இந்த கரையாம்பூச்சி வந்து அந்த கைத்தடியை சாப்பிடுது, அரிக்க ஆரம்பிக்குது. அரிச்சு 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 பல மணி நேரம் எடுத்திருக்கும். ஒரு கட்டையை அரிச்சு, பொதுவா நம்ம வீட்டு ஓரத்துல தான் சில மூங்கில்களை வச்சோம்னா பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு தான் வைப்போம். இருந்தாலும் அதை அரிக்கிறதுக்கு பல மாசம் ஆகும். எடுத்தெடுப்புல ஒரு மூங்கில வச்சோம்னா ஒரு 3 நாள் அரிச்சு எடுத்துரும், அதனுடைய வேலைகளை இல்லாம ஆக்கி விட்டுரும். அது மாதிரி ஒரு 3 நாள்ல ஒரு நாள் வச்சு கொண்டாலும் ஒரு 10 மணி நேரம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா போயிட்டாங்கன்னு தெரியாம அந்த கைத்தடி நகண்டு விழுந்த உடனேயே அந்த கிரிப்பு தாங்க முடியாம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் விழுந்த உடனே அப்படியே அந்த ஜனாசா விழுந்துருது. விழுந்த உடனேயே ஜின்களுக்கு தெரியுது, ஆஹா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தா போயிட்டாங்களே, இது நமக்கு இந்த மண்ணுல இருக்கின்ற சில பிராணிகளுக்கு தெரிஞ்சிருக்கிற இந்த விஷயம் கூட நமக்கு தெரியலையே என்கிற அளவிற்கு வேதனைப்பட்டதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஜின்களை பற்றி சொல்கிறான். அப்ப மனுஷனுக்கு இருக்கிற இந்த சிந்திக்கின்ற வேகமான ஆற்றல் ஜின்களுக்கு ரொம்ப குறைவுதான், வித்தியாசம் இது. அதே மாதிரி மனுஷனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல தூய்மையான வஸ்துக்களை உணவாக வச்சிருக்கிறான். ஜின்களுக்கு எது உணவு? காஞ்ச விட்டைகளும் எலும்புகள் தான் உணவு. இந்த கால்நடைகள், மற்ற மற்ற நம்ம தூக்கி எறிகின்ற எலும்புகள், வீணாக்கப்படுகின்ற கீழே விழுந்து விடுகின்ற எலும்புகள் இருக்கிற எலும்பு துண்டுகளும் அந்த விட்டைகளையும் தான் அவர்களுடைய உணவாக வைத்திருக்கிறார்கள் சொல்லி சஹீஹ் முஸ்லிம்ங்கிற ஹதீஸ் கிதாப்ல பாக்குறோம். அந்த அளவிற்கு ஜின்களுடைய சில நடைமுறைகள் அல்லாஹ் ஜின்களுக்கு வகுத்து கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களோட பல இடத்துல குறைவா இருக்குது. ஆனா ஜின்கள் இருக்கிற சில கேரக்டர் மனிதர்கள்ட்ட விட அது மனிதர்கள்ட்ட குறைவா இருக்கிறது, ஜின்கள்ட்ட கூட இருக்குது. அல்லாஹ் கொஞ்சம் இங்க கொடுத்து கொஞ்சம் அங்க கொடுத்து ரெண்டுக்கும் அப்படி வச்சிருக்கிறான். இதுதான் வந்து ஜின்னுக்கு மனுஷனுக்கு வித்தியாசம், மத்ததெல்லாம் ஒன்னா இருக்குது. அதே மாதிரி ஜின்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு கூடுதலான வித்தியாசம் இருக்குது. மனிதர்களால் ஜின்களை ஒரு காலத்திலும் பார்க்கவே முடியாது. இதுதான் பெரிய வித்தியாசம். ஜின்களால் மனிதர்களை பார்க்க முடியும், ஆனால் தீங்கிழைக்க முடியாது. அல்லாஹ் அப்படி வச்சுட்டான். மனிதர்களால் ஜின்களை பார்க்க முடியவே முடியாது. நாம ஜின்களை பார்க்க முடியாவிட்டாலும் ஜின்கள் நம்மளை பார்க்கும். ஆனா அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிருக்கிறான்னா, ஜின்கள் மூலமாக நம்மை பார்க்க வைத்தாலும், நம்மளை பார்ப்பதற்கான ஒரு இடமாக பொருளாக உருவாக்கி இருந்தாலும் ஜின்கள் மனிதனுக்கு எந்த தீங்கும் இழைக்க முடியாத அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டான். எந்த அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்டான்னா, ஜின்களில் இருக்கிற ஒரு கூட்டம் தான் சைத்தான்கள்.
மூன் பப்ளிகேஷன்ஸ் வெளியீடுகள். இஸ்லாமிய அடிப்படை கல்வி, திருமுறையின் தோற்றுவாய், திருக்குரானில் அறிவியல் சான்றுகள் பாகம் 1, அர்த்தமுள்ள கேள்விகளும் அறிவுபூர்வமான பதில்களும், குரான் கூறும் ஓரிரை கொள்கை, நபி வழியில் தொழுகை சட்டங்கள், மாமனிதர் நபிகள் நாயகம், குரான் மட்டும் போதுமா, ஹதீஸ்கள் குரானுக்கு முரண்படுமா, அழகிய இஸ்லாமிய பெயர்கள், இதுதான் பைபிள், ஜனாசாவின் சட்டங்கள், ஏகத்துவமும் இணை வைப்பும், திருக்குரானின் அறிவியல் சான்றுகள் பாகம் 2, இஸ்லாம் பெண்கள் உரிமையை பறிக்கிறதா, பிறை ஒரு விளக்கம், இஸ்லாம் ஓர் இனிய மார்க்கம், நபி தோழியர் வரலாறு, குற்றச்சாட்டுகளும் பதில்களும், நோன்பு, இயேசு இறைமகனா, வருமுன் உரைத்த இஸ்லாம், உண்மை தோழர் அபுபக்கர் அலி, பெண்களுக்கான நபி வழி சட்டங்கள், அறிவுச்சுடர் அன்னை ஆயிஷா அலி, இஸ்லாத்தில் சொர்க்கம் நரகம், நபி தோழர்களும் நமது நிலையும், துவாக்களின் தொகுப்பு, முகைதீன் மௌலிது ஒரு ஆய்வு, குரானை எளிதில் ஓதிட, நபிகள் நாயகம் பல திருமணம் செய்தது ஏன், யாக்குத்பா ஒரு ஆய்வு, நபி வழியில் நம் ஹஜ், நபி வழியில் குழந்தை வளர்ப்பு, தராவி தொழுகை ஒரு ஆய்வு, ஜக்காத் ஒரு ஆய்வு, இஸ்லாத்தில் இல்லறம், கியாமத் நாளின் 10 அடையாளங்கள், நபிகளாரின் நற்போதனைகள், மன்னரை வாழ்க்கை, பைபிளில் நபிகள் நாயகம், இஸ்லாத்தின் பார்வையில் பில்லி சூனியம், தர்கா வழிபாடு, நபிகளாரின் இறுதி நாட்கள், இஸ்லாமிய கொள்கை, சரியான ஹதீஸ்களும் தவறான ஹதீஸ்களும், சந்திக்கும் வேளையில் கொள்கை விளக்கம், பேய் பிசாசு உண்டா, கற்பனை கதைகள், நவீன பிரச்சனைகளும் தீர்வுகளும், தப்லிக் தாகலின் தொகுப்பு, சுபகானா மௌலிது ஒரு ஆய்வு, மனிதனுக்கேற்ற மார்க்கம், நேர்ச்சையும் சத்தியமும், மனனம் செய்வோம், விலக்கப்பட்ட உணவுகள், அர்த்தமுள்ள இஸ்லாம், குர்பானியின் சட்டங்கள், தொழுகை, இஸ்லாத்தின் பார்வையில் கனவுகள், இஸ்லாமிய திருமணம், இறைவனிடம் கையேந்துங்கள், மீராஜும் அதன் படிப்பினைகளும், வேதம் கொடுக்கப்பட்டோர் யார் மற்றும் Prophet Muhammad the greatest man மற்றும் TNTJ மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய CD டிவிடிக்கள் கிடைக்கும் இடம்.
மூன் பப்ளிகேஷன் 83/3, மூர்தெரு, முதல் மாடி, மண்ணடி, சென்னை 1. Phone number 65690810.
சைத்தான் என்று மனிதனை வழிகெடுக்கின்ற கெட்ட சக்திகள் இருக்கிறது அல்லவா, தீய சக்திகள். இந்த தீய சக்திகள் எங்க உருவாகிறாங்கன்னா ஜின் கூட்டத்திலிருந்து தான் உருவாகிறாங்க. அந்த ஜின் கூட்டத்துல உருவாகின்ற இந்த சைத்தான்கள் மனிதர்களை நேரடியா தாக்க மாட்டார்கள், அடிக்க மாட்டார்கள், துன்புறுத்த மாட்டார்கள், கொடுமைப்படுத்த மாட்டார்கள். அவருடைய தாக்குதல் எல்லாம் என்னன்னு சொன்னா, அவன் அசிங்கமான விஷயத்தை சொல்லிக் கொண்டிருப்பான், நல்லதை தடுப்பான், தீயதை வளர்த்துவான், ஆமோதிப்பான், தூண்டுவான். இதுதான் சைத்தானுடைய வேலை. யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களுடைய உள்ளங்களில் தப்பான எண்ணத்தை போடுவதுதான் இவனுடைய வேலை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அன்னாஸ் 114வது அத்தியாயத்துல ஒரு 4வது வசனத்துல சொல்றான். அந்த மாதிரியான வேலைதான் இந்த ஜின்களில் இருக்கின்ற சில சைத்தான்கள். எல்லா ஜின்னும் சைத்தான் இல்ல. சைத்தான் என்பவன் ஜின் இனத்தை சேர்ந்திருந்தாலும் எல்லா ஜின்னும் சைத்தான் கிடையாது. கொஞ்சம் பேர் தான் சைத்தான் இருக்கிறாங்க. அந்த சைத்தான்களும் கூட மனிதர்களை நேரடியா தாக்க முடியாது, நேரடியா பேச முடியாது, பார்க்கலாம், இது மட்டும் செய்ய முடியும். ஆனால் மனிதன் ஜின்களை பார்க்க முடியுமா என்று கேட்டால் அது முடியாது. எப்படி முடியாது? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ரொம்ப அழகா சொல்கின்றான், யஹுவ யராக்கும் வ ஜுனூதுஹு. மக்களே, ஈமான் கொண்டவர்களே, ஆதமுடைய பிள்ளைகளே, மனிதர்களே, அவனும் இந்த சைத்தானும் அவன் கூட்டத்தார்களும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மின் ஹைசு லா தரவுனஹும், நீங்கள் அவர்களை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் அவர்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தை இருக்குது. அல்லாஹ்வுடைய வார்த்தை பொய்யாகாது, மாற்றம் இல்ல, முரண்பாடு இல்ல, மறதி இல்ல, அல்லாஹ் ஸ்லிப்பாய் சொல்றவன் இல்ல. ஜின்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த நிலையில படைக்கப்பட்டிருக்காங்க அந்த நிலையில் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஜின்களுக்கு மனிதர்களை எந்த தீங்கும் செய்வதற்கு சக்தியே கிடையாது. எந்த அளவுக்கு சக்தி கிடையாதுன்னா, ஜின்கள் பேசிக் கொண்டிருப்பார்களாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா ஜின் என்கிற 72வது அத்தியாயத்துல ரொம்ப தெளிவாக சொல்கின்றான், ஜின்கள் பேசிக் கொண்டிருப்பார்களாம்.
குல் ஊகிய இளைய அன்ன உஸ்தமா நஃபரு மினல் ஜின்னி, இந்த ஜின் கூட்டத்தார்களில் ஒரு கூட்டம் திருக்குரானுடைய வசனங்களை கேட்டுட்டு அவர்களே பேசிக்கிட்டு இருக்கிறாங்களாம். அல்லாஹ்வுடைய வார்த்தையை நாங்க கேட்டோம், அது எகுதியில ருஷ்தி, அது நேர்வழியின் பக்கம் வழிகாட்டுகிறது எல்லாம் பேசிக்கொண்டு சொல்வார்களாம். இந்த உலகத்தில் மனிதர்கள் வாழ்கிறார்கள், அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் நன்மையை விதிச்சிருக்கிறானா அல்லது தீமையை விதிச்சிருக்கிறான்னு சொல்லி நமக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கிறதே என்று புலம்பிக் கொண்டிருப்பார்களாம். ஜின்கள் என்ன புலம்பிட்டு இருப்பாங்களா? மனுஷனுக்கு என்ன நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா, அவங்களுக்கு என்ன ஆகும் என்று கூட அவர்களுக்கு லா நுரீது, நமக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கிறோம் என்று ஜின்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிற அளவிற்கு மனுஷனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவிற்கு வாழ்கிற ஒரு ஜீவன் தான் ஜின் வசம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஜின் கூட்டத்தார்கள் ஒரு மனுஷன் மேல ஏறி உட்கார்ந்து பேயாடுற நாடகம் பண்ணுவதோ, ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்துட்டு அஜர்த்துமார்களை வச்சு விரட்டுகின்ற வேலை செய்வதெல்லாம் பித்தலாட்டமான காரியங்கள். காசுக்கு செய்வார்கள். ஜின்னு போக மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டாரு, அஜர்த்து காசு இல்லாம போக மாட்டேன்னு சொல்லியிருப்பாரு. ஜின்னெல்லாம் ஒண்ணு இல்லைங்க அஜர்த்து விடுங்க, 2000 வாங்கிட்டு போங்கன்னா, ஆமாமா எவன் சொன்னா ஜின்னு இருக்குண்டு, அதெல்லாம் ஒண்ணு இல்ல காசை கொடுங்கன்னு போயிருப்பாரு. காசு நீங்க கொடுக்காம இருக்கிறனால ஜின்னை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணார், அவ்வளவுதான். ஆனா ஜின்னுங்கிற இந்த வியாக்கியானம் என்பது ஊர் உலக மக்களை ஏமாத்துறதுக்கு செய்யப்படுகின்றது. ஜின்கள் ஒரு அப்பாவி ஜீவன்கள், மனிதர்களுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாத, அவர்களால் மனிதர்களை பார்க்க மட்டும்தான் முடியுமே தவிர தீங்கு எந்த வகையான தீங்கும் செய்ய முடியாத ஒரு படைப்பினங்களாகத்தான் ஜின்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜின்களை வந்து தன்வசப்படுத்தி ஜின்கள் வந்து தான் சொல்கிற பேச்சை கேட்க வேண்டும் என்று கட்டுப்பாடு விதிக்கின்ற ஆற்றல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தாண்டி உலகத்துல யாருக்கும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூமின்களுடைய உயிரை விட மேலான அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கூட ஜின்களை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் இல்லை என்றால், இன்றைக்கு சில பிராடு பேர்வரிகள் மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரால் காசு சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இவ்வாறு செய்வார்களே ஆனால் இது அனைத்தும் போலிகள், பித்தலாட்டங்கள் என்பதை இந்த சமுதாயம் தெளிவோடு விளங்கி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும்.